குன்னூர் அருகே அட்டடி கிராமத்தில் நேற்றிரவு 10.15 மணிக்கு சிறுத்தை ஒன்று சாலையில் ஹாயாக நடந்து சென்றது அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. தொடர்ந்து நேற்று மாலை 5 மணிக்கு சாலையை கடந்து தேயிலை எஸ்டேட்டிற்குள் சிறுத்தை சென்றதை குடியிருப்பு வாசிகள் பார்த்து பீதியடைந்தனர். இரவு நேரங்களில் மட்டுமே வந்து சென்ற சிறுத்தை தற்போது மாலை நேரங்களிலும் உலா வருகிறது. இதனால் மக்கள் வெளியில் நடமாட முடியாமல் அச்சத்தில் உள்ளனர். இப்பகுதியில் கண்காணிப்பு பணிகளை வனத்துறையினர் மேற்கொள்ள வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் வலியுறுத்தினர்.